வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கே சேகரன் அவர்கள் இன்று பணி நிறைவு விழா நடைபெற்றது. அதிகாரிகளும் உறவினர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கினர். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.
கொடுத்த ஞானராஜ், ஐந்தாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்த அற்புதராஜ், ஆறாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்த ஜோதி டீச்சர், ஏழாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்த ஆதி ஆதிபால சக்தி டீச்சர், எட்டாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்த கிரேஸ் டீச்சர், ஒன்பதாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்த சின்னசாமி ஆசிரியர், பத்தாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்த என்னுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய பிள்ளை மாமா அவர்கள், மற்றும் பதினொன்றாம் வகுப்பு சொல்லிக் கொடுத்த அன்புராஜ் ஆசிரியர் அவர்கள், பன்னிரெண்டாவது கற்றுக் கொடுத்த எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த தியாகராஜன் மாஸ்டர் அவர்கள், அதே போல கல்லூரி வாழ்க்கையிலே நான் சிறப்பாக ப- படிப்பதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய கிருஷ்ணன் மாஸ்டர், அதே போல குழந்தை ஆசிரியர், அஹ் இவர்கள் எல்லாமே தட்சிணாமூர்த்தி, இவர்களுக்கெல்லாம் நான் முதலிலே எனக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து உங்கள் முன் பேச வைப்பதற்கு இங்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய கல்வியாளர்களை நான் இந்த தருணத்திலே நினைவு கூர்ந்து கொள்கிறேன். அடுத்தபடியாக என்னுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு, நான் ஒரு சாதாரண ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவன். இருந்தாலும் கூட என்னுடைய கல்வியின் தரத்தினாலே நான் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்டு அதனால் கோவை மாவட்டத்திலே பணியாற்றி சுமார் பத்தாண்டு காலம் பணியாற்றி இங்கே ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஆண்டு காலம் பணியாற்றினேன். நான் எல்லா தரப்பு மக்களிடத்தில் ஒரே மாதிரி இருப்பேன். என்கிட்ட பார்ஷாலிட்டி கிடையாது. ஏனென்றால் இந்த உலகத்திலே பிறக்கின்ற அனைத்து உயிர்களும் ஒன்றாக மதிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவன். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீ கடலும் வானும் உங்கள் கூட்டம் என்று பாரதியார் ப- பாரதியாருடைய கூற்றுக்கிணங்க நான் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தான் என்னுடைய பட்டப்படிப்பு முடித்தேன், பிஜி. அதே மாதிரி பிஎட் படித்தேன். அதே மாதிரி நம்ம அருமை நண்பர் செந்தில் அவர்கள் வந்து பிஎட் படிக்கின்ற பொழுது என்னை கூப்பிட்டாரு. ஈவினிங் கிளாஸ் படிக்கலாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. நான் வரலேன்ட்டு. ஆனால் அவர் வந்து ஈவினிங் கிளாஸ் போய் பிஎட் முடிச்சு அவர் வந்து பணி ஓய்வு பெற்றாலும் கூட அந்த பணியை தொடர்வார் என்று நினைக்கின்றேன். அஹ் உண்மையாலுமே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணங்கள். பல்வேறு வகையான மக்களை சந்திக்கக்கூடிய நிலை, பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை. கிராமங்களுக்கு போனால் தண்ணீர் வசதி இல்லை, குப்பையாக இருக்கின்றது. பல பஞ்சாயத்துகளை நான் எல்லாம் தாண்டி மிக சிறப்பான முறையில் பணியாற்றக்கூடிய ஒரு ஆற்றலை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிறான் என்பதை என்கின்ற பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீர்கள் என்றால் என்னுடைய மன வாழ்க்கையிலே என்னை இந்த பெரிய உலகத்துக்கு அறிமுகப்படுத்திவிட்ட எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய கந்தசாமி அப்பா அவர்களை இந்த நேரத்திலே நான் வணங்கிக் கொள்கிறேன். இல்லைங்களா, வணங்கிக் கொள்கிறேன். அதே மாதிரி எனக்கு வந்து பெரியகுளம் என்றால் தெரியாது, தேனி மாவட்டம் என்றால் தெரியாது. என்னை வந்து இங்கே பெண் பார்த்து என்னை அறிமுகப்படுத்துகிறார். அதுவும் என்னுடைய அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் நீதியரசர் அவர்கள் என்னுடைய தலைமையேற்று மாவட்ட நீதிபதியாக இருக்கின்ற பொழுது இங்கே தலைமையேற்று அவருடைய தலைமையிலே என்னுடைய திருமணம் நடந்தது. அந்த நான் கருதுகிறேன். பல்வேறு வகையான காலகட்டங்களிலே, பல்வேறு வகையான சூழல்களிலே, பல்வேறு வகையான கஷ்டங்களிலே எல்லாம் நாம் வந்து மனதை திடப்படுத்தி கொண்டு இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் இந்த பணி செய்ய வேண்டும் என்ற நிலையை நான் உருவாக்கி கொண்டேன். அதே மாதிரி என்னிடத்திலே பணிபுரிகின்ற யாராக இருந்தாலும், ஓஏவாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு உயர் அலுவலராக இருந்தாலும் சரி, நான் இலகுவாக பழகக்கூடிய ஒரு நிலை. அதே மாதிரி என்னுடைய பணிகளில் வந்து எந்த விதமான தொய்வும் இருக்காது. நான் எவ்வளவு ஒரு தெரியாமல் இருந்தாலும் கூட யார்கிட்டயாவது கேட்டு அதன் பணிகளை உடனடியாக முடிக்கக்கூடிய ஒரு நிலைகளை நான் உருவாக்கிக் கொள்வேன். அந்த நிலையிலே நான் மிகவும் சிறப்பாக பணியாற்றியதாக நீங்கள் எல்லாரும் சொன்னார்கள். நான் பணியாற்றினேன் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் இங்கு இருந்தவர்கள் எல்லாருமே எனக்கு சொன்னது மிகவும் மகிழ்ச்சிகரமாக உள்ளது. மேலும் என்னை வந்து கந்தசாமி அப்பா அவர்கள் சிறந்த கல்வியாளர்களுடைய குடும்பத்திலே எனக்கு மனம் முடித்து வைத்துள்ளார்கள். அதற்கும் பாராட்டை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து புத்தர் கலாநிலையம் என்ற மிகப்பெரிய நீண்ட நெடிய ஒரு கல்விக்கூடங்களை உருவாக்கி பல்வேறு வகையான அறிவாளிகளை உருவாக்கிய ஒரு கல்விக்கூடம். அந்த கல்விக்கூடத்தை நிறுவன மாமா அத்தை அவர்களிடத்திலே மனம் முடித்து வைத்தார்கள் என்னுடைய மனைவி. நிச்சயமாக அதையும் நான் அவர்களையும் நான் இந்த நேர தருணத்திலே வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். அதனால என்னுடன் பிறந்தவர்கள் எல்லாருமே எனக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் நீ படித்தா போதும் என்று சொல்லி நான் கல்லூரி வாழ்க்கைக்கு செல்கின்ற பொழுதெல்லாம் என்னுடைய அக்கா வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்லா படி நல்லா படிவாங்க. நான் அதை முழுமையாக நான் பயன்படுத்திக் கொண்டேன். அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு காரணமாகத்தான் நான் இங்கே உங்களிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த தருணத்திலே சொல்லிக் கொள்கிறேன். மேலும் எனக்கு பெரம்பலூர் பிடி அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் ஒன்று போட்டிருந்தாரு. நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, எழுத்துக்கள் எல்லாம் நல்லா எழுதுவீங்க, இந்த கோப்புகள்லாம் உடனே சரியாக பயன்படுத்துவேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இந்த பதிவு வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து ஏற்புரையில் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவருக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். பல்வேறு வகையான வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எல்லாருமே சொல்லி டிஎன்ஆர்டி அதனுடைய தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் அவர் எல்லாமே எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. அதே மாதிரி வந்து நான் அதிகமாக பேச விரும்பவில்லை, ஏன்னா கால தாமதம் ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் நான் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் எல்லாமே பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்கின்ற நிலையை உருவாக்க வேண்டும். மேலும் நாம் எண்ணுகின்ற எண்ணங்களும் செய்கின்ற செயல்களும் நல்லவையாக இருந்தால் நிச்சயமாக ஒரு சரியான இலக்கை அடைய முடியும். அந்த இலக்குத்தான் நீங்கள் என்பதை என்கின்ற பொழுது என் உள்ளம் அகமகிழ்கிறது. நிச்சயமாக எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த பணிவு தருணத்தில் நான் சிறப்பாக நான் சமுதாய பணியாற்றுவேன், மிகப்பெரிய ஒரு பணிகளை ஆற்றக்கூடிய நிலையை நான் உருவாக்கிக் கொள்வேன் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்காக வருகை தந்துள்ள அண்ணன் நீதியரசர் அவர்களையும், மதிப்பு மரியாதை உள்ள பெருந்தலைவர் அவர்களையும், அண்டர் செக்ரட்டரி அண்ணன் கலைராஜன் அவர்களையும் மற்றும் அம்மா அவர்களையும் மற்றும் இந்த விழாவிற்கெல்லாம் முழுமுச்சாக இருந்து வட்டார வளர்ச்சி அவர்களையும், ராகவன் துணை வட்டார வளர்ச்சி அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்துள்ள ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள், கோவை மாவட்டத்திலிருந்து வந்து வருகை தந்துள்ள என்னுடைய நண்பர்கள், ஊராட்சி செயலர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள், உறவினர்கள், பத்திரிகையாளர்கள், உறவினர்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.